பார்த்துட்ருக்கிற சக ஆத்மாக்களுக்கு என் அன்பான வணக்கங்க. நான் ரவிசங்கர். Arindhu Unarndhu Theliga channel மூலிமா உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இது கர்ம சூட்சமங்களோட தேர்ட் வீடியோங்க. ஃபஸ்ட் ரெண்டு வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் ஒரு பெட்டர் கிளாரிட்டி கிடைக்கும். ஆல்ரெடி பார்த்தவங்க ஜஸ்ட் ரீகலெக்ட் பண்ணிக்கிங்க. ஏன்னா நான் வந்து இது பல வருஷமாக நான் பிட்ஸ் அண்ட் பீசஸாக கலெக்ட் பண்ணதை எந்த மாதிரி ஒரு ஆர்டரில் சொன்னால் உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும் அப்படிங்கிறதுல நிறையா ஒர்க் பண்ணி அது ஒரு சீக்வன்ஷியலாக வந்து பண்ணியிருக்கேங்க. அப்போ வந்து அந்த ஒரு கோர்வையாக சேர்த்து பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக புரிதல்கள் அதிகமாகுங்க. அதுக்காக தான் சொல்கிறேங்க. நமக்கு மெயினாக வந்து ரோட் பிளாக்ஸ் இல்லைனாலே நம்ம நினச்சதை ஈஸியாக அடைஞ்சிடலாங்க. நம்ம வந்து எஃபோர்ட்டை போடணும்னா உடனே வந்து அந்த வெற்றிங்கிறது நம்ம கோலை வந்து ரீச் பண்ணிடலாம். அந்த ரோட் பிளாக்ஸ் இருக்கிறதுனால தான், அந்த இடையூறுகள் வந்து வர்றதுனால தான் அந்த வந்து வெற்றிங்கிறதோ இல்லை நம்ம இலக்கோ வந்து தாமதமாகுதுங்க. அது வந்து நம்மளால் வந்து கிரியேட் ஆகிடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கம்தாங்க. அதை நம்ம வந்து எடுத்துட்டோம்னா அதில் ஒரு கூடுதல் கவனம், ஒரு அவேர்னஸ், அந்த விழிப்புணர்வுங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே சிறந்த சொல்லுங்க. ஏன்னா அது எவ்வளவு பாதாளத்தில் இருக்கிறவங்களையும் உச்சாணி கொம்புக்கு கூட்டு போய் வச்சிரும். அதே மாதிரி இந்த விழிப்புணர்வு இல்லைங்கும்போது அந்த மேலேருந்து ரிவர்ஸாகவும் பண்ணி விட்ருங்க. இன்னைக்கு சப்ஜெக்ட்குள்ளே போகலாங்களா? இப்போ போன வீடியோவில் வந்து நம்ம அந்த பரமாத்மா ஜீவாத்மாங்கிறத பார்த்தோம். நம்ம ரொட்டீன் ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ஒரு செயல் நம்மளை அறியாமல் நம்ம இலக்குக்காக நம்ம பண்ணுற செயல் வந்து நல்லதையும் ஏற்படுத்தலாம், வந்து ஒரு கெட்ட இதையும் ஏற்படுத்தலாம். அதெல்லாம் வந்து போய் ஒரு இடத்துல பதிவாகுது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அது வந்து எப்படி பதிவாகுது, எங்கே பதிவாகுது அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாங்க. இப்போ வந்து அது எங்கே பதிவாகுதுன்னா அந்த சூட்சமத்தன்மை அப்படிங்கிறதுல வந்து அந்த கண்ணுக்கு தெரியாத இடம், அதாவது வந்து அது என்ன அப்படின்னா, இப்போ சூட்சமத்தன்மைனா என்னன்னு பார்த்தா, இப்போ நமக்கு வந்து ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறது ஒரு கோல்டோ வைடூரியம் இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி ரொம்ப விலை மதிப்பு உள்ளது, அதை நம்ம முக்கியம்னு நினைக்கிறத நம்ம என்ன பண்ணுவாங்க, எல்லார் கண்லேயும் படுற மாதிரி கண்டிப்பாக வைக்க மாட்டோம் இல்லைங்களா? அதை நம்ம வந்து ஒரு சேஃப்டி பண்ணி கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பான ஒரு இடத்துல வந்து நம்ம பீரோவில் ஏதாவது வைக்கலாம் வீட்டில், இல்லை பேங்க் லாக்கர் அந்த மாதிரி ஒரு இடத்துல வைப்போம் இல்லைங்களா? எதுக்காகனா அது யாரும் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. அந்த மாதிரி கடவுளுக்கு ரொம்ப முக்கியம்னு நினச்சதை எல்லாமே வந்து இந்த சூட்சமத்தன்மை அப்படிங்கிறதுல யாரும் வந்து பார்க்க முடியாத நிலையில வச்சுட்டாருங்க. அப்போ அது பார்க்க முடியாதுன்னு யாருமே பார்க்க யாரும் பார்க்க முடியாதுங்க. ஆனால் எல்லாரும் உணர முடியும். உணர்றதுக்கும் அந்த பக்குவ நிலைங்கிறது இருக்குதுங்க. அதை நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாங்க. இப்போ வந்து நம்ம பண்ணுற ஒரு செயல், அந்த வந்து செயலோட வந்து வினை, causeandeffect அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? காஸ் அந்த எஃபெக்ட்டுக்கு இன்டர்மீடியட் ஸ்டேஜ் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாங்க.
இப்போ அந்த சூட்சமத்தன்மை அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து அது சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம். இப்போ வந்து அன்பு, பாசம், விசுவாசம், உண்மை, நியாயம், தர்மம், பாவம், புண்ணியம், இந்த கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருனாலையும் பார்க்க முடியாது. எந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டும் சொல்லாது, ஓ இவ்வளவு வந்து புண்ணியம் இருக்குது, இவ்வளவு பாவம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம். அது வந்து ஏன்னா அந்த கடவுள் அது முக்கியம், அது வந்து அது ரொம்ப ஒரு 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 மனித நேயத்துக்கு முக்கியமான விஷயம்னு சொல்லிட்டு தான் அதெல்லாம் உணர்ற தன்மையில் வச்சுருக்காருங்க. அப்போ அது வந்து அந்த மாதிரியான விஷயங்களோட சேர்த்தி இப்போ நம்ம பண்ணுற செயல்கள், அந்த பண்ணுற செயல்களோட அந்த எதிர்வினை. இப்போ வந்து for every action there is an equal and opposite reaction சொல்கிறாங்க நியூட்டன்ஸ் தேர்டில். ஈக்குவல்னு எனக்கு தெரியலிங்க, என்னோட அனுபவத்தில் மல்டிபிள் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷனுங்கிற மாதிரி தான் நான் வந்து உணர்றேன். இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம எதை கொடுத்தாலும் பல மடங்கு திருப்பி கொடுக்குது. நல்லதை கொடுக்கும்போது நல்லதை பல மடங்கு கொடுக்குது, தெரியாமல் ஒரு கெடுதல்னால அந்த கெடுதலை கொடுக்குதுங்கிறது வந்து என்னோட புரிதலுங்க, என்னோட உணர்தல். அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் க வந்து நடக்கிறதுக்கு வந்து அதுக்கு சில டாக்குமெண்டேஷன்லாம் இப்போ நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பதியறது. இது வந்து எங்கே பதியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உடலில் பதியுதுங்க. உடலில் ஒவ்வொரு செல்லையும் பதிவு பதிவாகுது, மனசில் பதிவாகுது, அதுக்கப்புறம் வந்து உயிர் சக்தி அந்த அதுலேயும் வந்து பதிவாகுதுங்க. அதனால தான் வந்து மரணத்துக்கு அப்புறமும் அந்த ஆன்மா வந்து அடுத்த பிறப்பு எடுக்கிறதுக்கு இதுதான் இன்புட்டாக இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம பண்ணுற செயல் செயல் வந்து ஒவ்வொன்றும் இப்போ நல்லது பண்ணுறோம், அப்போ நல்லது பண்ணிட்டு எனக்கு பலனே இல்லை அப்படின்னு தயவு செய்து யாருமே வருத்தப்படாதீங்க. அத்தனை விஷயமும் வந்து பதிவாயிட்டு இருக்கு. பல மடங்கு வந்து உங்களுக்கு நல்லது வந்து நடந்தே தீரும். அதில் எந்த விதமான வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகமும் வேண்டாம். அப்போ நம்ம வந்து தெரியாமலும் எதுவும் பண்ணிடக்கூடாது, அது நம்ம பண்ணுறதே நம்மளுக்கு வந்து ஒரு வினையாக வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கூடுதல் கவனம். ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு சொல்லும் ஒரு விதை தான். அப்போ நம்ம அதை வந்து நம்ம கவனமாக வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதுக்கு வந்து அப்படி பண்ணும்போது அதுக்கு உண்டான வந்து அந்த எதிர்வினை எஃபெக்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜில் பதிவாகுதுங்க. இப்போ வந்து இப்போ செயல் மட்டும்தானா, இப்போ மனசு அப்படின்னா இப்போ மனதளவுலையும் வந்து அதான் சொல்கிறாங்க, நம்ம யாருக்கும் மனசை வந்து தூய்மையாக வச்சுக்கணும். மனதை வந்து நம்ம யாரையும் பார்த்து பொறாமப்பட வேண்டாம், யாரோட வளர்ச்சியும் பார்த்து நம்ம சங்கடப்பட வேண்டாம், ஒரு காண்டாக வேண்டாம். அப்போ வந்து ஏன் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, அவங்க வந்து எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா அந்த மனசுங்கிறது வந்து தூய்மையாக இருக்கணும். அப்போ வந்து விக்கிரகத்துக்கு அபிஷேகம் நடக்கிறத விட வந்து மனதளவில் அபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து அந்த மன தூய்மை ஏற்படும். இப்போ நம்ம வந்து யாரையாவது வந்து இப்போ நம்ம கீழே இருக்கிற வரைக்கும் அன்பு பாசத்தை காமிக்கிறது, அதை நம்மளை தாண்டி மேலே போகிறாங்கும்போது வேறு விதமான வந்து ஒரு கேரக்டர் காமிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல விஷயமா வந்து எனக்கு தெரியலிங்க. ஏன்னா இது அத்தனையும் வந்து பதிவாகுது. அந்த பதிவாகிறது வந்து தான் வந்து நாளைக்கு வந்து நமக்கு எல்லா விதமான ஒரு செயல்பாடு வர்றதுக்கும் இது ஒரு மூலதனமாக இருக்குதுங்க. இப்போ வந்து இந்த புரிதல் இதை வந்து யார் உணர்வாங்க, யார் உணர முடியும்? எல்லாரும் உணர முடியும் தான். இப்போ எல்லாரும் வந்து ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் எம்என்சியில் வேலை கிடைக்கும். ஆனால் வே வேலை கிடைக்கும். ஆனால் கிடைக்கிறதுக்கு நம்ம அந்த ஒரு இன்ஜினியரிங் முடித்து வந்து அதுக்கப்புறம் கோர்ஸ் ஏதாவது பண்ணி அதுக்கு வந்து எலிஜிபிளாக ஸ்கில் செட் இருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்து அந்த பக்குவ நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இது வந்து இப்போ நம்ம அந்த உள்ளே இருக்கிற அந்த சூட்சமத்தன்மையை உணரக்கூடிய விஷயத்துக்கு சில பக்குவங்கள் தேவைப்படுது. அந்த பக்குவங்கள் வந்து அந்த பர்சன்டேஜை பொறுத்து தான் வந்து நம்ம வந்து பத்து பர்சன்ட் பக்குவ நிலையில இருந்தால் பத்து பர்சன்ட்டுக்கு உண்டான விஷயத்தை நம்ம உணர முடியும். அதில் நூறு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த சித்தர்கள் ஞானிகள், இப்போ பதினெட்டு சித்தர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அது வந்து கண்ணுக்கு நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்சு பதினெட்டு சித்தர்கள், எத்தனையோ சித்தர்கள் இருக்கிறாங்க, வாழ்ந்து மறைஞ்சிருக்கிறாங்க, வந்து இப்பயும் இந்த இந்த காலத்துலேயும் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நூறு பர்சன்ட் உணர முடியுங்க. அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பார்த்த உடனே மேலோட்டமாக தெரியும், ஓ அப்படி அவ்வளோதான். அதுக்கு மேலே வந்து அவங்க உள்ளே போக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அதுக்கும் வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குதுங்க. நம்ம வந்து தனிப்பட்ட ஆன்மா வந்து அவங்க கிட்ட போய் ஒரு சரணாகதி அடையும் போதோ, இல்லை நம்ம மனதளவில் வீட்டில் இருந்து வந்து நம்ம கும்பிடும்போதோ, நமக்கு வந்து இந்த ஒரு அறியாமை, எனக்கு ஒரு ப்ராப்பராக கைடன்ஸ் இல்லை, என் வாழ்க்கையை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல, அப்போ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த பிரபஞ்சத்திட்ட ஒப்படைக்கும் போது அப்போ அந்த மாஸ்டர்ஸ் அவங்க வந்து சித்தர்கள் ஞானிகள் அப்போ தான் அவங்களுக்கு வந்து உள்ளே போய் உண்மையிலேயே என்னென்ன நடந்திருக்குது, அந்த பதிவுகள் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து அவங்க பார்க்க முடியுங்க. அவங்க நினச்சா பார்க்கலாம், ஆனால் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்குது. அப்படி வந்து துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாது அந்த அதிகாரத்தை, அந்த கொடுத்ததை, கடவுள் கொடுத்ததை அப்படிங்கிறதுனால அவங்க அதை பண்ண மாட்டாங்க. அதனால வந்து அப்போ தான் வந்து இந்த சரணாகதின்னு சொல்கிறாங்க. அந்த சரணாகதின்னு வந்து நம்ம வந்து வந்து அடையும் போது அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அதை பார்த்துட்டு நமக்கு வந்து ஒரு இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க, அதுக்கு உண்டானு சொல்லுவாங்க. இப்போ நம்மளே வந்து அப்படி யாரையும் பார்க்க முடியல, பார்க்க முடியலன்னா பரவாயில்ல. இப்போ நம்மளே வந்து ஒரு நல்ல வழியில் போயிட்டுருக்குறோம்னா கொஞ்சம் வருஷம் கழித்து நம்ம முன்னாடி பண்ணது ஏதாவது தவறுன்னு நமக்கு தோணும் போது அப்போ அவங்க வந்து இப்போ இருக்கிறாங்க அப்படின்னா அப்போ நம்ம அவங்கக்கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்கலாங்க. மனதார வந்து ஐயோ நம்ம இப்படி ஒரு கஷ்டத்தை நம்ம வந்து கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க மன்னிப்பு கேட்கலாம். இல்லை அப்படி அவங்க அந்த மாதிரி அவங்க இல்லை அப்படின்னா வந்து நம்ம ஒரு விளக்கை பருத்தி வச்சு நம்ம வீட்லேயோ இல்லை கோயில்லையோ அந்த கடவுள்கிட்ட வந்து நம்ம ஒரு மன்னிப்பை கேட்டு அந்த ஆன்மாட்டையும் நம்ம ஒரு மன்னிப்பு கேட்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு இடையூறு வந்து நம்மளால நடந்துருச்சு, அது சின்னதோ பெருசோ எப்படி இருந்தாலும் அதை கேட்கும்போது அந்த பதிவுகள் வந்து அழியுதுங்க. அந்த இடத்துல இருந்து வந்து அது ரிமூவ் ஆகுது. எஃபெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி.
இப்போ இது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, இது வந்து சமுதாயத்தில் வந்து கிரிப்பு போயிடும், இப்படிலாம் போய் மன்னிப்பு கேட்டா தப்பை ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்கள் வந்து இந்த சமுதாயத்தில் தங்கத்தின் தங்கமாக நடக்கிறீங்க, உயிரையே கொடுக்குறீங்க அப்படின்னா மட்டும் அவங்க வந்து முன்னாடி ஒன்று பேசுவாங்க, நீங்கள் போனதுக்கப்புறம் வேற ஒன்று பேசுகிறவங்களோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம வந்து இந்த இந்த மாதிரியான அவங்கக்கிட்ட வந்து கிரிப்பு போனால் போயிட்டு போகுதுங்க. நம்ம கிரிப்பு வந்து யார்கிட்ட இருக்கணும்? கடவுள்கிட்ட இருக்கணும். வந்து கடவுள் மனசில் நம்ம இருக்கணும். அப்போ அதுக்கு உண்டான வழி என்னன்னா வந்து ஒரு தவறு பண்ணுறது இயற்கை, டு எர் is human. ஆனால் அதை பண்ணிட்டு அது ஒரு அறியாமையில் பண்ணிட்டோம், ஐயோ நம்ம இந்த ஒரு விழிப்புணர்வு இல்லையே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து மனதால் வந்து நினைக்கும் போது அதுதான் கடவுள் பார்க்கும். அப்போ நமக்கு அந்த மாதிரி இருக்கும்போது அந்த கிரிப்பு கடவுள்கிட்ட கிரிப்பு கிடைச்சா என்ன ஆகும்னா அனுகிரகமாக மாறுங்க. அந்த அனுகிரகம் என்ன பண்ணும்? எவ்வளவு மோசமான சூழ்நிலையில இருந்தாலும் தூக்கிட்டு போய் மேலே வச்சிடும். இல்லை நல்ல நிலைமையிலேயே இருந்தால் அதை விட இன்னும் மேலே மேல்நிலைக்கு எடுத்துகிட்டு போய் விடுங்க. இப்போ இது வந்து நம்ம செயலோ எண்ணமோ உயிர் சக்தியிலையோ நம்ம வந்து ஏதாவது வந்து பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கணும். அப்போ அதனால தான் வந்து வந்து யாரையும் வந்து மனதளவில் கூட வந்து எதுவும் நினச்சிடாதீங்க. மனசில் நினச்சா என்ன தெரிய போகுது அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. Even in the complete darkness you are being watched. அமாவாசை இருட்டிலும் நீ கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய் அப்படிங்கிற அந்த ஒரு உண்மை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அதனால் வந்து யாரையும் எதையும் எந்த ஒரு இதுவும் பண்ணிட்டும் நம்ம வந்து தப்பிக்க முடியாது. அதனால் நம்ம செயலில் வந்து விழிப்புணர்வு அதிகமாகணும். நம்ம செயலில் வந்து நம்மளை திருத்தி, நான் இருபத்தி எட்டு வருஷமாக என்னை திருத்திட்டு தாங்க வர்றேன். நமக்கு தவறுன்னு தெரியும் போது அதை திருத்திக்கிறதுனால எந்த தப்பும் இல்லைங்க. அப்படி தான் வந்து செதுக்க முடியும், அப்படி தான் நம்ம வாழ்க்கையை கொண்டு போக முடியும். டக்குன்னு வந்து ஒரு நிலையெல்லாம் அடைய முடியாது. அது வந்து பெரிய நிலைங்கும் போது வந்து அதுக்காக வந்து கஷ்டங்கள் படணும். கஷ்டப்பட்டாதான் இது வந்து கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி பதிவுகள் இருக்குது. இது எப்படி வந்து கர்மாவா மாறுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா நினச்சிங்கன்னா வந்து லைக் பண்ணுங்கள். சக நண்பர்கள் உறவினர்கள் தெரிஞ்சவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், பலனடையட்டும். இந்த கர்ம சூட்சமங்கள் அப்படிங்கிற இந்த இந்த சீக்வன்ஸில் வந்து இன்னும் வர்ற வீடியோஸும் பார்க்கணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு இருக்கிற சக ஆத்மாக்களுக்கு நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.